Hi friends, நம்ம ஊரில் பொதுவாக car வந்துட்டு Wash பண்ணணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணுவோம்னு உங்களுக்கு தெரியும். ஒன்று, நம்ம வந்து வீட்லேயே வச்சு நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி நம்மளே Wash பண்ணிடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா அதை கொண்டு போயிட்டு car வாஷில் கொண்டு போய் விட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டோம்னா அது ஒரு அமௌண்ட் அவங்க வாங்கிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களே full and full full clean பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க பல பலன்னு. ஆனால் Canada வை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா நாம தான் பண்ணிக்கணும். எதையும் வந்து யாருக்கிட்டையும் கொடுக்க முடியாது. வீட்லேயும் வாசலில் வச்சு இந்த மாதிரி Wash பண்ணுறதெல்லாம் இங்கே பண்ணக்கூடாது. ஸோ அதனால் இங்கே Canada வில் வந்துட்டு எப்படி Wash பண்ணுறது, காரை வந்துட்டு நார்மலாக எப்படி Wash பண்ணுறாங்க, என்ன மாதிரியான டைப்லாம் இங்கே இருக்குது, ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க முழுசாக இந்த வீடியோவில் ஒரு காரை நம்ம எப்படி Wash பண்ணுறது இங்கே Canada வில், அது வின்டர் டைமாக இருந்தாலும் சரி சம்மர் டைமாக இருந்தாலும் சரி எப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம மிஸ்டர் வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள், இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்க நண்பர்கள் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஊக்கமும் ஒவ்வொரு என்கரேஜ்மெண்ட்டும் தான் எனக்கு வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு, நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tamil தெரிந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிஸ்டர் வழிகாட்டியின் வணக்கங்கள்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இங்கே car Wash பண்ணுற ஒரு ஸ்பாட்டுக்கு ஒன்று வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா vacuum cleaner. So first car wash பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஃபஸ்ட்டு வேக்யூம் போட்டுட்டு உள்ளெல்லாம் இன்டீரியரில் ஃபுல்லாக வேக்யூம் போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அங்கே வாஷிங்க்கு உள்ளே போகலாம்.
வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலிருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸோ இவர் பாருங்கள், இவர் எல்லாம் Wash பண்ணிவிட்டு தொடச்சிட்டு இருக்காரு தண்ணி எல்லாத்தையும். இப்போ நம்ம வந்துட்டு வேக்யூம்லாம் போடல, ஏன்னா வேக்யூம் நம்மக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து வீட்லேயே பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போது ஜஸ்ட்டு நம்ம Wash மட்டும்தான் பண்ண போகிறோம். இது வந்து காயின் வாஷ்னு சொல்லுவாங்க. ஸோ காயின் Wash எப்படின்னா, நம்ம ஒரு நாலு டாலர் வந்துட்டு கையில் இருக்குது அப்படின்னா அந்த நாலு டாலரை போட்டோம்னா மூணு நிமிஷத்துக்கு நம்மளுக்கு Wash பண்ணிக்கலாம். ஸோ அதுலேயே நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும், அதை நம்ம பார்க்கலாம்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
வீடியோவை கடைசி வரைக்கும் கண்டினியூவாக பாருங்கள். நிறைய இந்த வீடியோவில் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே இதில் சொல்லியிருக்கோம்.
என்னன்னா இது வந்துட்டு நாலு டாலர் தான். ஸோ நாலு டாலரில் சில பேர் வந்துட்டு நாலு டாலர்லேயே முடிச்சிருவாங்க. ஆனால் அதிகப்படியான பீப்புள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, நாலு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா காயின் போடுவாங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி.
இது என்னன்னா மூணு நிமிஷம் தான் தருவாங்க. நாலு நாலு டாலருக்கு மூணு நிமிஷம். இந்த மூணு நிமிஷத்துக்குள்ளே நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ இவர் போடுறாரு பாருங்க. இது வந்துட்டு அ சோப் பிரஷ் இது. ஸோ சோப் பிரஷ்ஷு வேணும்னா நம்ம அ அந்த அந்த பட்டன் இருக்கும். அத டைப் வந்துட்டு மாத்திட்டு டக்குன்னு சோப் பிரஷ் போடலாம். போட்டு ஃபர்ஸ்ட்டு சோப்பு நல்லா போட்டு, அந்த பிரஷ்ல நல்லா இது பண்ணிட்டு, அதுக்கப்புறமா நம்ம வந்து வாட்டரு அ இது பண்ணி கிளீன் பண்ணலாம். ஸோ இது வந்து என்னன்னா, இந்த ஆப்ஷன்ஸ் நெறையவே இருக்கு. இவரு வந்து பிளாக் கலர் காரு. இவரு வந்துட்டு என்னன்னா, அ கன்னு வச்சுட்டு இந்த ஃபோம் கன்னு வச்சு அடிச்சுட்டாரு. ஸோ அடிச்சுட்டு இப்போ தேய்ச்சு விட்டு வெயிட் பண்றாரு. அத நான் இப்போ காட்டுறேன், அவர் எப்படி அடிக்கிறாருன்னு. இது வந்துட்டு ரேம் அந்த அ ரெட் கலர் இவரு இப்ப தான் வந்திருக்காரு. ஸோ வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி அடிச்சு விட்டு ஃபர்ஸ்ட்டு அந்த மேல இருக்கிற அ அழுக்கு, அந்த மண்ணு கிண்ணு எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட்டு கிளீன் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா சோப்பு அடிப்பார். ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு இங்க வாஷ் பண்ணுவோம். இதோ இருக்கு இல்லையா? ஸோ இவர் வந்துட்டு இந்த சோப் கன்னு வச்சுட்டு அடிக்கிறாரு. ஸோ சோப் எல்லாத்தையும் அடிச்சுட்டு, அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாருன்னா, அந்த நாலு நிமிஷம் முடியிற வரைக்கும் இ இவர் என்ன பண்ணாரு, ஃபர்ஸ்ட்டு வாட்டர் வந்துட்டு ஃபுல்லா அடிச்சு, மேல இருக்க அந்த அ தூசி, அந்த மண்ணு கிண்ணு எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு வாஷ் ஒண்ணு பண்ணிட்டு, அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த த்ரீ மினிட்ஸுக்குள்ளேயே இது இந்த இது வந்துட்டு ஒரு ஒன் மினிட் அடிப்பாரு. ஸோ ஃபுல்லா ஒன் மினிட் அடிச்சுட்டு, திரும்பி என்ன பண்ணுவாரு, அது அந்த த்ரீ மினிட்ஸ் முடிஞ்சிரும். ஸோ நாலு டாலர் ஓவர் ஆயிடும். அது பார்த்தீங்களா? ஸோ டைமிங் வந்துட்டு முடிய போகுது. ஸோ அதுக்குள்ள அவர் ஃபுல்லா அடிச்சு இதுதான் ஆப்ஷன்ஸ். இதில நம்ம என்னென்ன வேணுமோ நம்ம டர்ன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த மூணு நிமிஷத்துக்குள்ள நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து வாட்டர் அடிக்கிற இந்த கன்னு. ஸோ இது full and full pressure, full பிரஷரோட அடிக்கிற இந்த கன்னு. ஸோ அடுத்தது வந்துட்டு அவரு அத முடிச்சுட்டு இதுதான் அடிப்பாரு. ஸோ ஃபைனல் ஃபைனலுக்கு வந்துட்டு இதுதான் அந்த வாட்டர் அடிச்சு ஃபுல்லா கிளீன் பண்ணுவாரு. இப்போதைக்கு இத முடிச்சுட்டாரு ஆல்மோஸ்ட்டு. ஆ அவ்வளோதான், டைமிங் முடிஞ்சிச்சு அவருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணுவாருன்னா, துணிய வச்சு இவரு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃபைபர் கிளாத் இருக்கு இல்லையா? ஸோ அத வச்சு ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு, இது வந்துட்டு இந்த மேட்ட வந்து மேல அ அந்த கிளிப்ல இது பண்ணி வச்சிடலாம். ஸோ ஏன்னா நம்ம வாட்டர் அடிக்கும்போது அந்த மேட்டையும் வாஷ் பண்ணிட்டோம்னா பெட்டரா இருக்கும் இல்லையா? ஸோ ஏன்னா இங்க வந்து வின்டர் டைம்ல அ மத்த டைம்லலாம் வந்துட்டு ஒரு மாரி உப்பு சால்ட்டியா உள்ள படிஞ்சிரும். ஏன்னா அது வந்துட்டு நான் அடுத்த வீடியோல நான் சொல்றேன், என்ன பண்ணுவாங்க இங்க ஸ்னோ இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க அத கரைக்கிற வைக்கிட்டு, அதெல்லாம் வந்து வேற வீடியோல சொல்றேன். ஸோ அது வந்து சோப்பு அ ஐ மீன் அந்த உப்பு எல்லாமே வந்துட்டு அந்த மேட்ல படிஞ்சிரும். ஸோ அதனால இந்த மாரி நம்ம வாஷ் பண்ணிட்டோம்னா, car வாஷ் பண்ணும்போது பெட்டரா இருக்கும். இவர் வந்துட்டு இந்த ஃபைபர் கிளாத் வச்சு ஃபுல்லா அ இது பண்ணி விடுறாரு. அந்த சோப் எல்லாத்தையும் நல்லா இது பண்ணி விட்டு அ தொடச்சி அ வாஷ் பண்றாரு. ஸோ இது முடிச்சதுக்கு அப்புறமா நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா இது பண்ணதுக்கு அப்புறமா, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு ஃபோர் டாலர்ஸ் வந்துட்டு இது பண்ணி ஆ ஸ்டார்ட் பண்ணுவாரு. இந்த மாரி எல்லா இடத்துலயுமே இந்த மாரி ஒரு நாலு கிளிப் இருக்கும். ஸோ நாலு மேட்டையும் அதில கிளிப் பண்ணி வச்சுட்டு, சொருகிட்டு நம்ம வந்துட்டு கிளீன் பண்ணலாம்.
இப்போ அவ்வளோதான். இவர் இத முடிச்சிட்டாரு. அ எல்லாம் தேய்ச்சு முடிச்சிட்டாரு. இப்போ அடுத்து இவர் வந்துட்டு அ அகைன் அ ஒரு நாலு டாலர் வந்து ஸ்டார்ட் பண்ணி, இது வந்துட்டு என்னன்னா காயினும் போடலாம். இன்கேஸ் வந்துட்டு அ கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இருந்ததுனாலும் அத வச்சும் நம்ம பே பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே இருக்கு இந்த மெஷின்ல. இப்போ இவர் வந்துட்டு அடுத்து முடிக்க அந்த ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு. ஸோ வந்துட்டு இந்த வாட்டர் எல்லாத்தையும் அடிச்சு நல்லா அ அந்த சோப்பு கீப்பு எல்லாம் போகிற அளவுக்கு அடிச்சுக்கிட்டு டயர்லாம் ஃபுல்லாக அந்த
எப்படி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்குல்ல.
இல்ல நல்லா.
பாடி எல்லாமே க்ளீனாக அடிச்சுக்கிட்டு ஸோ மூணு நிமிஷம். ஸோ டோட்டலாகவே வந்துட்டு பொதுவாக வந்துட்டு சில பேர் எட்டு டாலர் எடுத்துப்பாங்க. அதாவது ஃபோர் ப்ளஸ் ஃபோர் டாலர் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு டாலர் எடுத்துப்பாங்க. சில பேர் நல்ல அனுபவம் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காயின்ஸை வந்துட்டு எடுத்துட்டு வந்துடுவாங்க. சேஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டு ஃபோர் டாலர் போட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணி இந்த சோப் வாட்டர் எல்லாமே அடிச்சு முத்தி எல்லாம் இது பண்ணிட்டு, அகைன் வந்துட்டு அந்த ஃபோர் மினிட்ஸ், அதாவது ஐ மீன் அந்த த்ரீ மினிட்ஸ் முடிகிறதுக்குள்ளேயே இன்னொரு ஒரு ஒன் டாலர் உள்ள போட்டோம், காயினை உள்ள போட்டோம்னா அது திரும்பி டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணிடும். இன்கேஸ் அந்த ஃபோர் மினிட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், அகைன் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா திரும்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபோர் டாலர் போட்டால் தான் ஸ்டார்ட் ஆகும்.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
ஆனால் இதே வந்துட்டு ஃபோர் டாலர் நம்ம போட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம், த்ரீ மினிட்ஸ் வந்துட்டு போயிட்டு இருக்கு. த்ரீ மினிட்ஸ் முடியறதுக்கு முன்னாடியே ஒரு ப- பத்து செகண்ட்ஸ் முன்னாடியோ ஒரு இருபது செகண்ட்ஸ் முன்னாடியோ அகைன் ஒரு ஒன் டாலரை உள்ள போட்டோன்னா திரும்பி வந்துட்டு அது எக்ஸ்டெண்ட் ஆயிடும் இன்னொரு ஒரு ஒன் மினிட். இதே வந்துட்டு அந்த ஒன் மினிட் முடிய போது, இல்லை எனக்கு இன்னும் முடியல, அஹ் இன்னும் கொஞ்சம் அடிக்க வேண்டிய இருக்கு, தண்ணிலாம் வாஷ் பண்ண வேண்டிய இருக்கு அப்படின்னா மறுபடியும் நம்ம இன்னொரு ஒரு ஒன் டாலர் உள்ள போப்போம். ஸோ போட்டோன்னா டோட்டலாகவே வந்து ஒரு சிக்ஸ் டாலர்லேயே முடிஞ்சுவான். இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் வந்து அப்படி பண்ணுவாங்க. இல்லை இந்த புதுசாக வர்றாங்க, தெரியல அவங்களுக்கு என்ன எப்படி பண்ணணும்னு தெரியல அப்படின்னா இப்படி பண்ணுவாங்க. இப்போ அவ்வளோதான், அவர் முடிச்சிட்டாரு. வண்டியை ரிவர்ஸ் எடுத்ததுக்கப்புறம் நாம் இப்போ உள்ளே போய் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆமாம், நாம் இப்போ என்னென்னா காயின் நம்மகிட்ட இல்லாதனால ஸோ நானுமே வந்து கிரெடிட் கார்டு தான் வச்சுருக்கேன். ஸோ கிரெடிட் கார்டை வச்சு நான் பே பண்ண போகிறேன். அது பே பண்ணோன்னா ஃபோர் டாலர் தான் பண்ண முடியும். So four dollar plus four dollar இல்லைனா டேரெக்டாக வந்து சிக்ஸ் டாலரே வேணுனாலும் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம். பட் நான் வந்துட்டு கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ண வேண்டிய இருக்குதுன்றதுனால ஃபஸ்ட்டு ஃபோர் டாலரில் ஃபினிஷ் பண்ணிவிட்டு, அதாவது த்ரீ மினிட்ஸில் நம்ம இது பண்ணி ஃபுல்லாக அந்த சோப் வாட்டர்லாம் அடித்து விட்டு, அதே மாதிரி கிளாத் வச்சு நல்லா தொடச்சி க்ளீ இது சோப்பை நல்லா இது பண்ணி விட்டுட்டு இடம் ஃபுல்லாக. ஸோ அகெயின் வந்துட்டு மறுபடியும் ஒரு நாலு டாலர் வச்சு நம்ம வாஷ் பண்ண போகிறோம் தண்ணி அடித்து விட்டு. ஸோ இதுதான் இது. இப்போ இந்த மேட்டெல்லாம் நான் எடுத்து வச்சிட்டேன். இந்த மேட் எல்லாமே வந்துட்டு இங்கே ஸ்பெஷலாக வாங்கினது. ஸோ இதெல்லாமே வந்துட்டு பிளாஸ்டிக்கில் பண்ணுறது. ரொம்ப செம குவாலிட்டி, பட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். நூறு டாலரோ ஏதோ சம்திங், நூற்றி பத்து டாலர்னு நினைக்கிறேன்.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி ஏய்.
ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. வண்டிக்குள்ளே வந்து என்னதான் வின்டர் டைமாக இருந்தாலும் சரி, மழை டைமாக இருந்தாலும் சரி, ஸ்னோ இருந்து ஃபுல்லாக ஐஸாக இதானாலும் சரி, பட் காலை உள்ளே வைக்கும்போது உள்ளே வந்து டேமேஜ் ஆகாது. அந்த அண்டர் பாடி இருக்கு இல்லையா, ஸோ அது எதுவுமே க்ளீனாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஃபுல் பேக்டாக பக்கா இதாக இருக்கும் இது. அவ்வளோதான், இவர் முடிச்சிட்டாரு. இப்போ இவர் வெளில வந்தோடனே நம்ம வண்டியை உள்ளே எடுத்துட்டு வந்துடலாம். இவர் வந்துட்டு ஒரு ட்ரக் டிரைவர் ஆக்சுவலாக. இவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டிருந்தோம். இவர் நார்த் Indian. இவர் எப்படி வந்து ட்ரக் டிரைவர் லைசன்ஸ்லாம் எப்படி எடுத்தார், ஸோ அதோட அனுபவத்தெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். ஸோ அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ எப்படி இங்கே வந்தால் ட்ரக் டிரைவராக எப்படி ஆகலான்ட்டு. ஸோ இது வந்து இப்போது நம்ம வண்டியை விட்டு ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் அடித்து விட்டு இப்போது சோப்பெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. அகைன் வந்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா ஊறினதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம தண்ணிக்கு இன்னொரு ஒரு ஃபோர் டாலர் ஸ்டார்ட் பண்ணி, ஏன்னா கா காயின் நம்மகிட்ட இல்லை. ஸோ அதனால் கார்டு தான் யூஸ் பண்ணுறதுனால டூ டைம்ஸாக பண்ண வேண்டியதாக இருக்குது.
அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ Canada வந்தவங்களுக்கும் Canada வரப்போகிறவங்களுக்கும் ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஊக்கமும் தான் நான் வந்துட்டு இது மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் பண்ணி உங்களுக்கு Canada வை ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
நம்ம வண்டி எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்போது ஃபுல்லாக Wash பண்ணி தொடச்சும் விட்டுட்டோம். ஸோ இப்போ லைட்டாக இதாகிட்டு இருக்கு. இப்போ கிளம்ப வேண்டியதான்.
திரும்பவும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராச்ல இருந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக நம்ம வந்துட்டு வண்டியை நல்லா Wash பண்ணியாச்சு. ஸோ பக்கா க்ளீன் ஆகிட்டாங்க. ஸோ இதுக்கு டோட்டலாக நம்மளுக்கு ஆனது வந்துட்டு four dollar plus four dollar ஆயிருக்கு. டோட்டலாக எயிட் டாலர்ஸ் வந்துட்டு ஆயிருக்கு. ஸோ வண்டி சும்மா தக தக தகன்னு இப்போது மின்றாரு, நீங்களே பார்த்தா தெரியும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து எனக்கு மோட்டிவேட் பண்ணாதான் எனக்கு இது மாதிரி நிறைய வீடியோஸு, நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கிற வீடியோஸ் வந்துட்டு எனக்கு போடணும்னு நிறையா ஆர்வம் வந்து நான் நிறையா வீடியோஸ் போடலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. அடுத்த ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திப்போம். பபாய்.